வணக்கம் dpk talks. moondru mudichu serial இப்போது ரொம்ப சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் சூர்யா நந்தினியா லீட் ரோலில் ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவாயிட்டாங்க. இந்த moondru mudichu சீரியலில் நீயா நானா gobinath அவங்களோட அண்ணன் அவர்களும் ரொம்பவும் முக்கியமான ரோலில் நடிக்கிறாரு. அவர் யார் என்னன்ற முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். gobinath அவர்களோட உடன் பிறந்த அண்ணன் தான் chandran prabakaran அவர்கள். இவர் இந்த சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிட்டு வராரு. பிரபாகரன் சந்திரன் அவர்கள் ஆல்ரெடி ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, நாம் இருவர் நமக்கிருவர், சத்யான்னு இப்படி பல சீரியல்கள்லையுமே குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்தவர். இதே போல் சினிமாவிலையுமே நல்ல நல்ல கதாபாத்திரங்களை ஏற்று தான் பிரபாகரன் சந்திரன் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இவர் ஒரு முறை gobinath அவர்கள் சொல்லும்போது எனக்கு என்னோட பெருமை மிகுந்த அண்ணன்னு சொல்லி ஒரு இடத்துலையும் பதிவிட்டிருந்தார். moondru mudichu சீரியலில் பிரபாகரன் சந்திரன் அவர்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.